H for helping others. இன்று நம்முடன் ஒரு அழகான கதை இருக்கிறது குட்டீஸ். எச் என்ற எழுத்து உதவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறதை பற்று. ஒரு நாள் ஹானா தனது நண்பர் கடுமையாக தரும் பாரத்தை எடுக்க உதவினாள். நான் பார்த்தபோது அவர்கள் இருவரும் சேர்ந்து செயல்பட்டதால் அந்த பாரத்தை எடுத்து செல்லுவது மிகவும் எளிதாகவும் சந்தோஷமாகவும் மாறியது. ஹானா உதவியால் நண்பர் மகிழ்ச்சியடைந்தார் மற்றும் ஹானாவுக்கும் நல்ல உணர்வு உருவானது. உதவி செய்யும்போது ஒரே நேரத்தில் மனமும் ஆன்மாவும் மகிழ்ச்சியுடன் நிரம்புகிறது. நம்முடைய சிறிய முயற்சிகள் கூட மற்றவர்களுக்கு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். ஒருவருக்கொருவர் உதவுவதால் உலகம் சிறப்பாகவும் நன்றாகவும் மாறும் என்பதை நாம் உணர்வோம். அதனால் குட்டீஸ், இந்த கதையின் அழகான பாடம் என்னவென்றால், நம்முடைய சிறிய உதவிகள் கூட மற்றவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக மாறும்.